வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். என்னுடைய சேனல் Easwari Vloghubல போய் யாருமே பார்க்க முடியாத பொருள் பாருங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் பையன் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏற்கனவே அந்த இந்த குட்டி சட்டி வந்து எங்கள் பையன் கல்யாணத்துக்கு இந்த முகூர்த்தம் போதெல்லாம் வச்சு செய்வாங்க இல்லைங்களா, 5 சட்டி. அதில் 2 சட்டி என்னாச்சுன்னு தெரியல, 3 சட்டி இருக்குது. 2 சட்டி கோழி கூண்டில் கோழிக்கு தண்ணி வச்சுட்டோம். ஒன்றில் இதில் தான் நாங்கள் சாம்பார் முதல்ல பிள்ளைங்கெல்லாம் குட்டியாக இருக்குல்ல சாம்பார் வச்சு, இப்போயும் ரசம் காய் வேக வைக்கிறதெல்லாம் அதுதான். அது வந்து வாங்கி இந்த வானல் வாங்கி ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. பாபா கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வாங்கி 1 வருஷம் ஆயிடுச்சு. பருப்பு கடையிறதுக்காக வாங்கிட்டு வந்தோம். நேற்று இது வாங்கி 6 மாதம் ஆயிடுச்சு. பழைய சாதம் ஊற்றி வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தான். அது அடியில் உருண்டையாக இருக்கனால திட்டினேன், நீ என்னை கூட்டிகிட்டு போகாத, எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு. அதனால் நேற்று வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்க. 600 ரூபாங்களாம் இது ரெண்டும். இதுவும் சேர்த்து மூடியோட 600 ரூபா. மூடியெல்லாம் தூக்கவே முடியலைங்க, சட்டி அசைக்க முடியல. அம்மா உண்மையாலுமே ஒரு கையில் தூக்க முடியல. 1000 ரூபாய் சொன்னாங்களாம் அவங்க ஃப்ரெண்டு உடைய சொந்தக்காரரான். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போய் இது ரெண்டும் 600 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்காப்படி. இந்த மூடி இந்த மூடியோட 600 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்காப்படி. என்ன அதிசயம் இல்லைங்களா? செம்ம சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, இன்றைக்கி அமாவாசை இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் சாம்பார் வைக்கலான்னு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வெந்துட்டுருக்கு, கஞ்சி வடித்து இந்த பாத்திரத்தில் சாம்பார் வைக்கலாம். இது நிறையா வச்சா எங்களுக்கு போதும், சாம்பார் வைக்கலாம். அது சாம்பார் வைக்க வாங்கிட்டு வாடான்னா 10 பேருக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு சாம்பார் வைக்க. நேற்றும் திட்டு தான், வாங்கிட்டு வந்து காசு போட்டு வாங்கிட்டு வந்தாலும் எவ்வளோ பெருசு வாங்கிட்டு வந்துட்டார். சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் அழகாக இருந்திருக்கும். நான் அந்த சட்டி பத்தலை, இந்த குட்டி கருப்பு சட்டி பத்தலை. 10 வருஷம் முடிஞ்சு 11வது வருஷம் அந்த சட்டி. அதில் தான் ரசம் சாம்பார்லாம் இவ்வளோ நாள் வச்சிட்டு இருந்தோம். இப்போ காய் மட்டும் வேக வைக்கிறோம், சாம்பார் தாளிக்கு பத்தலை. இப்போ இந்த பழம் இருக்குது பாருங்கள், அந்த சட்டி ஒரு 2 மாதத்துக்கு முன்னே வாங்கிட்டு வந்தார். பழைய சாதம் ஊற்றி வைக்க அதில் உருண்டையாக இருக்குது அடியில், அது திட்டினேன். இப்போ அதை சாம்பார் வைக்க எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்காரு இது ரெண்டும். ஒன்று சாம்பார் வைக்க, ஒன்று வந்து சாதம் பழைய சாதம் ஊற்றி தயிர் போட்டு சாப்பிடுவான் அவன் டெய்லி காலையில். அதுக்காக அது வந்து அந்த கருப்பரிசி இருக்கிறது வந்து வெறும் பாத்திரம் காமிக்கக்கூடாது இல்லைங்களா, அதுக்காக கருப்பரிசி போட்டு வச்சுருந்தேன். சும்மா போட்டு வச்சேன், அது பருப்பு கடையிறதுக்கு. கீரை நான் அப்போ சட்டியில் தான் கடைஞ்சி இப்போ வரைக்குமே சாப்பிட்றோம். அந்த வானல் வந்து மீன் குழம்பு வைக்க வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் தான் இப்போ மீன் குழம்பும் அதில் பற்ற மாட்டேங்குது, மீன் நிறையா போட்டால். கொஞ்சமாக மீன் ஒரு 1/2 கிலோ மீன் போட்டு வச்சா சரியாக இருக்குது. 1 கிலோ மீனுன்னா பத்தலை. இந்த சட்டி கரெக்டாக இருக்கும்.
இந்த சட்டி குழம்பு தவிர வேறு எதுவும் வைக்க முடியாது. அந்த மூடி போட்ட சட்டிங்கெல்லாம். வாங்க, சூப்பராக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது இல்லைங்களா? விலையை பார்த்தீங்களா? சில்வர் பாத்திரம்லாம் கூட வாங்கிடலாம். ரெண்டும் 1000 ரூபாய் சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய் 600 ரூபாயோ 700 ரூபாய்க்கோ வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் தூக்கவே முடியலைங்க. இந்த சின்ன சட்டி இதெல்லாம் தட்டு கூட தூக்க முடியுது. அது என்னால் உண்மையாலுமே ஒரு கையில் தூக்க முடியல. எங்கள் பசங்களாலலாம் தூக்க முடியாது. அது அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, நல்லா வெயிட்டு. அதனால தான் அவ்வளோ விலைங்களாட்டிருக்குது. வாங்க பாருங்கள், எல்லாம் எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாகவே மண் பாத்திரத்தில் தான் புழங்கிட்டு இருக்கோம், சமைச்சிட்டு இருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துட்டாரு. ரொம்ப சந்தோஷம். நேற்று ரெண்டையும் பார்த்துட்டு. காசு போனாலும் நல்ல உடம்புக்கு நல்லது. ரொம்ப அழகாகவும் வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் மண் பாத்திரம், விலைமதிப்பில்லாத பாத்திரம்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக இன்றைக்கி அமாவாசை நல்ல நாளில் ஒரு பாத்திரத்தில் சாம்பார் வைப்போம்.